காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக உளுந்து யூஸ் பண்ணி புட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த உளுந்து புட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது, சிம்பிளாக எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த உளுந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகும். அந்த வந்து வறுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக மொதல் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடும். இது வறுக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த உளுந்தை யூஸ் பண்ணி நீங்கள் கஞ்சி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி புட்டு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி டிஃபனுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். உடம்புல சக்கரை வியாதி இருக்கவங்களும் உளுந்து புட்டை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிறது நல்லாவே தெரியும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நார்மல் ரைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் புழுங்குற அரிசி ஒரு 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த வறுக்கிறது பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு, இந்த லெவலுக்கு கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ வறுக்கிறோமோ நமக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுத்தையும் வந்து ஒரே தட்டில் போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் குருணை குருணையாக அரைக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வந்து அரைச்சிட்டு இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக குருணை குருணையாக இருந்தால் நமக்கு ஃபில்டர் ஆகி வந்துடும். கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னு வைங்களேன் மேலே வந்து நின்றுடும். அதை வந்து திரும்பவும் நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே நல்லா அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பெருசாக வருது பார்த்தீங்களா, இதை வந்து திரும்பவும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லெவலுக்கு அரைச்சிட்டு திரும்பவும் இந்த வந்து மீதி இருக்கிறத வந்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு பகுதியை வந்து ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. உளுந்தும் நம்ம அரிசியும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம தண்ணி ஆட் பண்ண ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து நல்லா வந்து இருத்துக்கும். எவ்வளோ எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு புட்டு வந்து நல்லா வந்துடும். நமக்கு நல்லா 3 வாட்டி வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து தண்ணி மீதி இருக்கும். மீதி இருக்குன்னா ஃபுல்லாக ஊற்றிட வேணாம், நீங்கள் எடுத்து வச்சுருங்க.
இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து உதிரி உதிரியாக அந்த பக்குவத்துக்கு நல்லா வந்திருக்கும். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கையில் ஒட்டாமல் நமக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து அப்படியே ஒரு கைப்பிடி வந்து நல்லா பிடிச்சி பாருங்கள், நல்லா உருண்டையாக அந்த மாதிரி வரணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி விரலை வச்சு நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான அளவு ஒரு அரை மூடி தேங்காயில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நார்மலாக கையாலேயே கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் புட்டை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது கூட நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் கெட்டும் போகாது நமக்கு சீக்கிரமாக. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி குக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி, வெள்ளை துணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வந்து இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த புட்டு மிக்சரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாத்தையும் அந்த சுற்றி இருக்க சைட்ஸ் எல்லாத்தையும் மூடிடுங்க. எல்லா பக்கமும் நல்லா மூடிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து வேக வச்சுருங்க. இதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம வேக வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு நல்லா வந்து வெந்திருக்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த ரெடியான புட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க, மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏலக்காய் தூள் அப்புறமேலு வெல்லம்லாம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குன்னு நீங்கள் இது பண்ண வேணாம். அதை வந்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி இது பண்ணாலே அது வந்து உதிரி உதிரி ஆகிடும். லைட்டாக ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டாலே போதும். கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரை ஸ்பூன் உங்களுக்கு வாசனைக்கு ஏற்ற அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெல்லம் வந்து நல்லா துருவன வெல்லம், அதாவது பாகு வெல்லம் வந்து நல்லா துருவி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு தேவையான அளவு வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுமே இல்லைனா கூட நீங்கள் ஒயிட் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம துருவன வெல்லம் ஆட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நல்லா உருகிடும். நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த உருண்டை மாதிரி பிடிக்கிற மாதிரி வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த புட்டை வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் மட்டும் துருவி எக்ஸ்ட்ரா வச்சுருந்தீங்கன்னா போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். பனானா வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நேந்திரம்பழம் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நேந்திரம்பழம் இல்லைன்னா செவ்வாழை, அப்படி இல்லைன்னா மஞ்சள் பழம் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.